கந்தர் அனுபூதியில் 33வது பாடல். சிந்தா கொலையில் செல்வமெனும் விந்தாடவை என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிந்தா குலையில்லொட செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கங்கா நதி தாங்கிக் கொண்டு வந்து கொடுத்த தேவர்களின் வேண்டியபடி சிவபெருமானிடத்தில் தோன்றியவரே, கந்தப்பெருமானே, முருகப்பெருமானே, கருணைக்கு இருப்பிடமானவனே, மனதில் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும் மனைவி செல்வம் எனப்படும் விந்திய மலைக்காடு போன்ற இத்துன்பத்தை அடியேன் என்று விடுவேன். திருச்சிற்றம்பலம்.